இந்த தோலை நாம சாப்பிடக்கூடாது. இது உள்ள இருக்கிற நீரை தான் நாம சாப்பிடணும்.
பாருங்க, இவங்க எங்கள் அம்மா. இவங்க தான் வந்து பனம்பழத்துடைய இந்த அருமையை வந்து என் கையில் சொன்னவங்க. இவங்க கிராமத்தில் வளர்ந்தவங்க. இவங்க ஊரில் வந்து இவங்ககிட்டயே கிட்டத்தட்ட ஒரு 500 1000 பனைமரங்கள் இருந்தது. நாங்கள் சின்ன வயசில் அங்கே தான் போவோம். இப்போ எங்கள் மாமனார் அந்த எல்லாத்தையும் வந்து வித்துட்டாப்புல, இடத்த வித்துட்டாப்புல. ஆனால் எங்கள் அம்மா சொன்னதால் தான் எனக்கு பனம்பழத்துடைய இத்தனை அருமை தெரிஞ்சுது. இன்றைக்கி 75 வயசுலேயும் எங்கள் அம்மா இத்தனை உறுதியாக எங்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறாங்கன்னா இந்த பழமையான உணவுப் பொருட்களை மறக்காததால் தான். எங்கள் வீட்டுக்குள் ஒளிந்திருக்கும் அடுப்பாங்கரை திருடன் பனம்பழம் பார்த்தீங்களா? இந்த வாசம் உங்கள் வீட்டு வாசம், எங்கள் வீட்டு வாசம் கிடையாது. ஆ ஆ ஆ வா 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 வா. மூந்து பாடுறா, மூந்து பாடுறா. ஏய் சித்தார்த், மூந்து பாடுறா.
என்னப்பா? நல்லா தான் இருக்கு.
அது சுட்டு சாப்பிடணும்.
அது எனக்கு பிடிக்காது.
எவ்வளோ வாசனை ஆகுது, எப்படி சொல்கிறான்? வந்து வருமா அம்மா?
ஐயோ,
ஆமாம்.
வேணும்
வா, இதுதான் எங்கள் வீட்டு கேள்வி.
போதும்.
இந்த கேள்வி தான் இந்த பனம்பழத்தை அடுப்பாக்கரையில் மறைச்சி வச்சிருக்குது.
நெருப்புல போட்டு வச்சு.
ஆ பாத்தியா, நெருப்புல போட்டு வச்சிருந்தாங்களாம் சுடுறதுக்கு. ம்.
ஓ, இதெல்லாம் சொல்லுவாங்களா?
காக்கா உக்கார பனம்பழம் விழுந்த கதையாக சொல்லுவாங்க. இந்த பனம்பழம் வந்து சுட்ட பனம்பழம். பனம்பழம் வந்து இந்த வாசனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். பனம்பழத்தோடைய வாசனை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இந்த பாருங்க, அப்படியே சுட்ட பனம்பழம் எவ்வளோ ஒரு வாசனை. இந்த சாறுலேருந்து பல நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி மருந்தை வந்து நம்ம ஏற்படுத்தலாம். எலும்புக்கு வந்து ரொம்ப எலும்போடைய உறுதிக்கு வந்து இது முக்கிய பங்கு வகிக்குது. இது சுட்ட பனம்பழம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுத்துலேயும் கொட்டை இருக்குது பாருங்க. இதனுடைய சுவை இருக்குது பாருங்க. இதனுடைய சுவையை வந்து ஒரு அலாதி சுவை. எனக்கு வந்து பித்தப்பை எடுத்துட்டோம். அதனால் வந்து பித்த நீருக்கு வந்து வருடத்துக்கு ஒரு முறையாவது இதை சாட்டி ஆகணும். அற்புதமான சுவை. இதெல்லாம் வந்து பெரிய அரிய வரம். இந்த பனம்பழத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பனம் பழம் வந்து அத்தனை நல்லது. இந்த பனம்பழத்தோடைய சாறுகளில் எண்ணற்ற உணவுப் பொருட்கள் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இந்த வாசனை திரவியத்தை பயன்படுத்தி நிறையா பொருட்கள் தயாரிக்கிறாங்க. உணவுப் பொருட்களும் தயாரிக்கிறாங்க. இன்னொன்று வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறதுக்கும் இந்த பனம்பழத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த பனம்பழத்துடைய மகத்துவம் என்னன்னு சொல்லிட்டு இது அருகில் இருக்கவங்க வந்து தெரிஞ்சுக்கிறது கிடையாது. கண்டிப்பாக இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஒவ்வொருவரும் சாப்பிட்ணும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இது சுட்ட பனம்பழம்.
அத்தனை சுவை நிறைந்தது. எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சாப்பிட முடியும். கண்டிப்பாக அன்பு உறவுகளே, தமிழ் உறவுகளே, நம்ம நாடும் நம்ம நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னா பனைமரம் ரொம்ப முக்கியம். ஒரு மரத்தை கூட யாரும் தொட விடாதீங்க. ஏன்னா நம்ம நுங்கா சாப்பிட்ட மிச்சம். பழமான பிறகு பல பறவைகள் இந்த பனம்பழத்தை உட்கொண்டு அந்த பறவைகள் வந்து விதைக்கின்றது. எங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அணையாக தான் இந்த பனைமரங்கள் வந்து நில அரிப்பை தடுக்கின்ற, நீர்நிலைகளை காப்பாற்றுகின்ற ஒரு அரணா அமையும். கண்டிப்பாக நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இந்த கொட்டைகளை கண்டிப்பாக விதைப்போம். இது சுட்டதால் வந்து இந்த விதை முளைக்காது. தானாக விழுந்த பனம்பழத்துடைய விதைகள் தான் முளைக்கும். இந்த கொட்டைக்குள்ளே வந்து ஒரு அற்புதமான விதை இருக்குது. அந்த விதை வந்து இன்னும் பலமானது. அந்த ஒரு விதையோடைய பலம் என்னன்னா 100 பிஸ்தா, 100 முந்திரி, 1000 பாதாம். இதில் இருக்கிற அத்தனை சக்தியும் இந்த கொட்டையில் இருக்கிற அந்த பருப்புன்னு சொல்லக்கூடிய அந்த விதைகளில் இருக்குது. நம்ம அனைத்தையும் உட்கொள்ளணும், அளவோடு உட்கொள்ளணும். ஏன்னா நாட்டு மருத்துவம்னும் போது அந்தந்த காலகட்டத்துக்கு தான் அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை சரியாக அளவோடு பயன்படுத்தினோம்னா நம் சந்ததி 100 ஆண்டுகளை கடந்து வாழ முடியும். நாம் அதெல்லாம் மறந்ததால் தான் இன்றைக்கி பல நோய்களுக்கு ஆட்படுறோம். அதுலேருந்து விடுபடுறதுக்கு என்னால் ஒரு சிறிய முயற்சி. இந்த காணொலியை பாருங்கள். இது வந்து பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்க. பனம்பழத்தின் நன்மைகள். பனம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து உள்ளது. அது வந்து மலச்சிக்கலை வந்து நீக்கும். கலோரிகள் குறைந்த அளவு தான் பனம்பழத்தில் இருக்குது. பனம்பழத்துடைய அந்த நார் சத்து நிறைந்த உணவாக நம்ம சாப்பிடும்போது மலர்ச்சிகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பெருமை வந்து பனம்பழத்தில் இருக்குது. ஒரு பனைமரத்தில் வந்து பனம்பழம் பழுத்துதுன்னா எட்டூருக்கு வாசனை விட்டடிக்கும் அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு வாசனை நிறைந்த பனம்பழம். கூடுமான அளவு வந்து பனம்பழத்தை வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது. அதை நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. என்னுடைய சின்ன வயசுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயதான ஆயாக்கள் வந்து அந்த பள்ளி அருகில் வந்து பனம்பழத்தை அவிச்சு அதை வந்து கீற்றா போட்டு விற்பாங்க. அப்போ குழந்தைங்க சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா நம்மளுடைய சரும நோய்களுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து பனம்பழம். அந்த பனம்பழத்துடைய சாறுகள் வந்து நம்ம உடம்புக்கு ஒரு முக்கிய இந்த தோலை காப்பாற்றுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். பல சத்துக்கள் நிறைந்த இந்த பனம்பழத்தை வந்து இன்றைய சந்ததிகள் வந்து சாப்பிட்றாங்கன்னா கிடையாது, சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நுங்கு சாப்பிடுவோம். அந்த நுங்கு வந்து எல்லாரும் இப்போ பயன்படுத்துகிறோம். ஆனால் அதில் வந்து அந்த நுங்கு இறக்குறவங்க வந்து முழுமையாக இறக்கின்னு வரமாட்டாங்க. பனம்பழத்துக்குன்னு சில கொலைகளை வந்து விடுவாங்க. பனைமரத்தில் இருக்க கொலைகளை விடுவாங்க. ஏன்னா அந்த பனம்பழம் பழுத்து விழுந்தாதான் அந்த கொட்டைகளை வந்து பதியம் போடும்போது அதில் ஒரு பகுதியை வந்து பனங்கிழங்கா எடுத்துக்குவாங்க. இன்னொரு பகுதி தான் வந்து திரும்ப பனைமரமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா பனைமரம் வந்து இந்த பூமியில் வாழணும். அது வந்து நீர் ஆதாரத்தை காப்பாற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இன்னொன்று, மனித வாழ்வியல், ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு பனைமரம் ரொம்ப முக்கியம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பனம்பழம் வந்து அதிகம் சாப்பிடக்கூடாது. அது நல்லா வாசனையாக இருக்கும். சில பேருக்கு வந்து அதிகம் பிடிக்கும். அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, சில வந்து உடல் உபாதைகள் வர தோணும். அதே போல் பித்த நீர் வந்து சுரக்காதவங்க வந்து பனம்பழம் சாப்பிட்லாம். ஏன்னா பனம்பழத்தில் அதிகமாக சாப்பிடும்போது பித்தமும் அதிகமாக சேரும்னு சொல்லுவாங்க. பித்தம் வந்து பித்த நீர் சுரக்காதவங்க வந்து அதை ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்லாம். ஆனால் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஒரு முறை தான் இதெல்லாம் வந்து சீசன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் வந்து இதெல்லாம் காய்க்கும். அந்த பனம்பழம் கிடைக்கிற நேரத்தில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு கால நேரத்துலையும் பனம்பழத்துடைய ஒரு கீற்றையாவது சுட்டு இல்லை அவிச்சு சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஆயுள் நீளும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் மேம்படும். பல உடலுக்கு தேவையான நல்ல சக்திகள் வந்து பனம்பழத்தில் இருக்குது. தயவு கூர்ந்து ஒவ்வொரு காலத்திலும் இயற்கையாக கிடைக்கின்ற உணவுப் பொருட்களை உங்கள் குடும்பத்துக்கு கொடுங்க. தோல் வியாதிக்கு மிகவும் நல்ல அரிய மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா பனம்பழம். பனம்பழத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிடுங்க. நல்ல உணவு. நன்றி. Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkaத்தின் நிறுவனர் இரா ராஜா. இவள் ஒரு பனங்கொட்டை.
அப்பா.